AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் பஞ்சாங்கம் பற்றி பார்ப்போம். இது பகுதி இரண்டு. முதல் பகுதியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உள்ளேன். பஞ்ச அதாவது ஐந்து அங்கங்களைக் கொண்டது பஞ்சாங்கம் ஆகும். அவை திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகும். முதலில் திதி பற்றி பார்ப்போம். திதி என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி ஆகும். அமாவாசை அன்று சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து இருப்பர். பிறகு சந்திரன் தினமும் சூரியனில் இருந்து விலகி ஒரு நாளுக்கு பன்னிரண்டு டிகிரி வரை நகர்ந்து செல்வார். பௌர்ணமி அன்று சூரியனில் இருந்து, அதாவது பதினைந்து நாட்கள் பிறகு நூற்று எண்பது டிகிரி தூரத்தில் இருப்பார். மீண்டும் தூரம் குறைந்து ஒன்றாக சேர்வர். சூரியனிடம் விலகி நூற்று எண்பது டிகிரிக்கு செல்வதை ஒரு திதியாகவும், பிறகு மீண்டும் சேர்வதை ஒரு திதியாகவும் பிரித்து சொல்வர். அவை கிருஷ்ணபட்சம், சுக்கிலபட்சம் என்று சொல்லப்படுகிறது. சுக்கிலபட்சம் என்ன என்றால், சந்திரன் அமாவாசையில் இருந்து சிறிது சிறிதாக வளர்வதால் இவைகள் எல்லாம் வளர்ப்பிறை திதிகள் அல்லது சுக்கிலபட்சம் என்பார்கள். அதேபோல் கிருஷ்ணபட்சம் எனபது சந்திரன் பௌர்ணமி இருந்து தேய்வதால் இவை கிருஷ்ணபட்சம் அல்லது தேய்பிறை திதிகள் என அழைக்கப்படும். கிருஷ்ணபட்ச திதிகள் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் ஆரம்பித்து பதினைந்தாம் நாள் அமாவாசை திதியில் முடியும். அதாவது ஒன்று பிரதமை, இரண்டு துவிதியை, மூன்று திருதியை, நான்கு சதுர்த்தி, ஐந்து பஞ்சமி, ஆறு சஷ்டி, ஏழு சப்தமி, எட்டு அஷ்டமி, ஒன்பது நவமி, பத்து தசமி, பதினொன்று ஏகாதசி, பன்னிரண்டு துவாதசி, பதிமூன்று திரையோதசி, பதினான்கு சதுர்த்தசி, பதினைந்து அம்மாவாசை என்று வரும். அடுத்த பதினைந்து நாட்கள் இதேபோல் பட்ச திதிகள் அம்மாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் ஆரம்பித்து பதினைந்தாம் நாள் பௌர்ணமி திதியில் முடியும். அதாவது பௌர்ணமிக்கும் அம்மாவாசைக்கும் இடையில் வரும் பதினைந்து நாட்கள் சந்திரன் தேயும் பதினைந்து நாட்கள் தேய்பிறை திதி உள்ள நாட்கள் என்றும், அம்மாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடையில் வரும் பதினைந்து நாட்கள் சந்திரன் வளரும் பதினைந்து நாட்கள் வளர்ப்பிறை திதி உள்ள நாட்கள் ஆகும். மேலும் இந்த திதிகளை ஐந்து வகை குறிப்பு பெயர்களால் குறிப்பர். அவைகள் நந்தை திதி, பிரதமை, சஷ்டி, ஏகாதசி, பத்திரை, துவிதியை, சப்தமி, துவாதசி, சயை, திருதி, இருக்கை, சதுர்த்தி, நவமி, சதுரத்திசி, பூரணை, பஞ்சமி, தசமை, பௌர்ணமி ஆகும். சரி, அடுத்து வாரத்தை பற்றி பார்ப்போம். வாரம் என்பது வழக்கத்தில் உள்ள ஏழு நாட்களேதான். அதாவது ஞாயிறு, சூரியன், திங்கள், சந்திரன், செவ்வாய், அங்காரகன், புதன், வியாழன், குரு, வெள்ளி, சுக்கிரன், சனி ஆகும். அடுத்து கரணம் ஆகும். கரணம் என்பது திதியில் பாதியாகும். அதாவது ஆறு மைனஸ் டிகிரி கொண்டது ஒரு கரணம் ஆகும்.
கரணங்கள் மொத்தம் பதினொன்று ஆகும். மேலும் இந்த பதினொன்று கரணங்களும் பஞ்சாங்கத்தில் ஐந்தாவது அங்கமாக வருகிறது. பதினொன்று கரணங்களை பார்ப்போம். ஒன்று பவ, இரண்டு பாலவ, மூன்று காலவ, நான்கு தைதூலை, ஐந்து கரசை, ஆறு வணிசை, ஏழு பத்தரை, எட்டு சகுனி, ஒன்பது சதுஷ்பாதம், பத்து நாகவம், பதினொன்று கிம்ஷ்டனம் ஆகும். மேலும் கரணங்களை சரகரணம் சிரகரணம் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். சரகரணம் பவம், பாலவம், கலவம், தைதுலை, கரசை, வணிசை, பத்திரை ஆகும். சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ்தனம் சிரகரணமாகும். அடுத்து யோகத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து சூரியனின் தூரத்தையும் சந்திரனின் தூரத்தையும் கூட்டினால் வருவதே இந்த யோகம் ஆகும். யோகங்கள் மொத்தம் இருபத்தேழு ஆகும். இந்த யோகத்தை தின யோகம், நித்திய யோகம், சூரிய சித்தாந்த யோகம் போன்ற பெயர்களாலும் அழைப்பது உண்டு. ஒருவர் பிறக்கும் நேரத்தில் உள்ள யோகம் அவரது பிறந்த யோகம் ஆகும். ஒருவருடைய பிறந்த யோகம் அவருடைய உள்ளார்ந்த பண்புகளை அறிவதற்கு உதவும் என்கிறது. சூரியன், சந்திரன் என்பவற்றின் இருப்பிடங்களின் கூட்டுத்தொகை பதிமூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் டிகிரி அளவால் அதிகரிப்பதற்கான காலப்பகுதியை குறிக்கும். எனவே ஒரு முழுச்சுற்றான முன்னூற்று அறுபது டிகிரியில் பதிமூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் டிகிரி அளவு கொண்ட இருபத்தேழு யோகங்கள் உள்ளன. குறிப்பு: இந்த யோகங்கள் முகூர்த்தம் என்னும் நற்காரியங்கள் செய்ய நாளை தேர்ந்து எடுக்க பயன்படுகிறது. ஜாதகத்தில் வரும் நல்ல கெட்ட யோகங்கள் வேறு, அது இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்களின் சேரக்கை. எனவே ஜாதகம் சொல்லும் யோகங்கள் சற்று வேறு. இது கால யோகம் என்று வைத்துக் கொள்ளலாம். இருபத்தேழு வகையான யோகங்கள் பெயர்களை முதலில் பார்ப்போம். ஒன்று விஷ்கம்பம் விஷ்ய யோகம், இரண்டு பிரீதி பிரிய யோகம், மூன்று ஆயுஷ்மான் ஆயிய யோகம், நான்கு செளபாக்கியம் செள யோகம், ஐந்து சேரோபனம் சேரோ ஏ யோகம், ஆறு அதிகண்டம் அதியே யோகம், ஏழு சுகர்மம் சுக யோகம், எட்டு திருதி திரு யோகம், ஒன்பது சூலம் சூல யோகம், பத்து கண்டம் கண் யோகம், பதினொன்று விருத்தி விரியயோகம், பன்னிரண்டு துருவம் துரு யோகம், பதிமூன்று வியாகதம் வியாயோகம், பதினான்கு ஹர்தனம் ஹர்யேரோகம், பதினைந்து வஜ்ரம் வஜ்யரோகம், பதினாறு சித்தி சித்தயரோகம், பதினேழு வியதிபாதம் வியயோகம், பதினெட்டு வரியான் வரியரோகம், பத்தொன்பது பரிகம் பரியரோகம், இருபது சிவம் சிவயரோகம், இருபத்தொன்று சித்தம் சித்தயரோகம், இருபத்திரண்டு சாத்தியம் சாத் ஏரோகம், இருபத்தி மூன்று சுபம் சுபயரோகம், இருபத்தி நான்கு சுப்பிரம் சுபயரோகம், இருபத்தைந்து பிராமியம் பிராயரோகம், இருபத்தாறு ஐந்தரம் அங்கேயோகம், இருபத்தேழு வைதிருதி வையயோகம். ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்ற பழமொழி உள்ளது.
நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை நல்ல நாள் நட்சத்திரத்தில் செய்ய ஆரம்பித்தால் அதுவே வெற்றியைத் தேடித்தரும். இவற்றில் விஷ்கம்பம், அதிகண்டம், சூலம், கண்டம், வியாகதம், வஜரம், வேதிபாதம், பரிகம், வைதிருதி இந்த ஒன்பதாம் சுபகரியத்திற்கு உதவாது. குறிப்பு: ஒரு ஜாதகத்தை எடுத்துப் பார்த்தால் ஜாதகர் பிறந்த திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவை குறிக்கப்பட்டு இருக்கும். அவை ஜாதகரின் குணங்களை ஆராய உதவும். எந்த யோகங்கள் சுபயோகங்கள் என்று பார்ப்போம். பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், சுகர்மம், விருத்தி, ஹர்தனம், வஜரம், சித்தி, வரியான், சிவம், சித்தம், சட்டக்தியம், சுயம், சுப்பிரமம், பிராமியம், ஐந்திரம். அசுப யோகங்கள் எவை என்றால் விஷ்கம்பம், அதிகண்டம், திருதி, சூலம், கண்டம், துருவம், வியாகாதம், வேதியாதம், பரிகம், வைதிருதி ஆகும். யோகம் மற்றும் அதனுடைய பொது பலன்களை பார்ப்போம். விஷ்கம்பம் மனநடுக்கம், பிரீதி பிரியம், ஆயுஷ்மான் வாழ்நாள், சவுபாக்கியம் புண்ணியம், சோபனம் நலம், அதிகண்டம் பெரிய கண்டங்கள், சுகர்மம் அறம், திருதி துணை, சூலம் சில திசைப்பயண இடையூறுகள், கண்டம் ஆபத்துக்கள், விருத்தி ஆக்கம், துருவம் ஸ்திரத்தன்மை பெறுதல், வியாகாதம் பாம்பு முதலானவற்றால் ஆபத்து, அரிசனம் மகிழ்ச்சி, வச்சிரம் ஆயுதங்களால் தொல்லை, சித்தி வல்லமை, வேதிபாதம் கொலை, வரியான் காயம், பரிகம் தாழ்வு, சிவம் காட்சி, சித்தம் திறம், சாத்தியம் புகழ், சுபம் காவல், சுப்பிரம் தெளிவு, பிராமம் பிரமை, மாகேத்திரம் இந்திரனைப் பற்றிய அறிவு, வைத்திருதி பேய்களால் தொல்லை ஆகும். நட்சத்திரங்கள் மற்றும் கிழமைகளின் சேர்க்கையால் இந்த நான்கு விதமான யோகங்கள் உண்டாகின்றன. அவைகள் அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், பிரபலாரிஷ்ட யோகம் ஆகும். இவைகளை அமிர்தாதி யோகங்கள் என்று அழைப்பர். ஆனால் முக்கியமாக முதல் மூன்று யோகங்கள்தான் நடைமுறையில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அட்டவணையை பார்க்கவும். அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாள் புதன்கிழமை எனில் அன்று மரண யோகம் ஆகும். அஸ்வினி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், சனிக்கிழமைகளில் வந்தால் சித்தயோகம் ஆகும். மேலும் அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாள் வியாழன், வெள்ளிக்கிழமைகள் எனில் அமிர்த யோகம் ஆகும். இதுபோல் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அமிர்த யோகம், சித்தயோகம், மரண யோகம் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று வரும் நாள்காட்டியில் காலண்டரில் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். என்றாலும் எந்த கிழமையில் எந்த நட்சத்திரம் வந்தால் என்ன யோகம் என்பதைக் காட்டும் மேலே உள்ள அட்டவணை பார்த்தால் துல்லியமாக புரியும். நட்சத்திரத்தையும் கிழமையையும் சேர்த்து வைத்தே அமிர்தாதி யோகங்கள் கணக்கிடப்படுகின்றன என்று முன்பே சொன்னேன். எனவே சுப காரியங்களுக்கு அமிர்தாதி யோகங்களை முக்கியமாக கவனிக்க வேண்டும். அமிர்த யோகமும் சித்த யோகமும் சுப காரியங்களுக்கு மிகவும் உகந்தவையாகும். மரண யோகத்திலும் பிரபல அரிஷ்ட யோகத்திலும் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. புனர்பூசம், பூரம், சுவாதி, உத்திரட்டாதி ஆகிய நான்கு நட்சத்திரங்கள் எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் மரண யோகம் மற்றும் பிரபலாரிஷ்ட யோகம் போன்ற கெட்ட யோகங்கள் உண்டாவதில்லை. மேலும் ஒருவர் பிறக்கும்போது இந்த இருபத்தேழு யோகத்தில் எந்த யோகத்தில் பிறந்து உள்ளார் என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும்.
இதை வைத்து ஒருவருக்கு எந்த நட்சத்திரம் நன்மை மற்றும் தீமையை தரும் மற்றும் குணங்களையும் என்று கணக்கிட முடியும். குணங்களை பார்ப்பதற்கு லக்கினம்தான் பிரதானம் ஆகும். ஆனால் இந்த முறையும் கணிக்க முடியும். லக்கினம், ராசி, நட்சத்திரம், பிறந்த யோகம் ஆகியவற்றைக் கொண்டு ஒரு ஜாதகரின் குணத்தை கணக்கிட ஆராய முடியும். ஒன்றை மட்டும் வைத்து சொல்லும் போது துல்லியம் குறையும். ஒருவரது ஜாதகத்தில் அவர் பிறந்த யோகம் குறிக்கப்பட்டு இருக்கும். அதை வைத்து அவர்கள் செய்யும் காரியங்கள் எந்த நட்சத்திரத்தில் செய்தல் நல்லபடியாக நடக்கும் என்பதை கணிக்க முடியும். எனவே ஒரு ஜாதகத்தில் உள்ள யோகத்தை வைத்து ஒருவருக்கு நன்மை தீமை பயக்கும் நட்சத்திரம் எது என்பது ஒரு ஜோதிடரால் கூற முடியும். இந்த அட்டவணையை பார்க்கவும். இந்த அட்டவணை படி விஷ்கம்பம் அல்லது விஷ் யோகத்தில் ஒருவர் பிறக்கிறார் என்று வைத்துக் கொண்டால் அந்த ஜாதகருக்கு யோகமான நட்சத்திரம் பூசம் ஆகும். அவயோக நட்சத்திரம் திருவோணம் ஆகும். இவர் முக்கியமான காரியங்களை செய்யும் பொது பூச நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்யலாம். இல்லை என்றாலும் இவர்கள் திருவோணம் நட்சத்திரம் வரும் நாட்களில் கட்டாயம் மிக முக்கியமான காரியங்களை தவிர்க்க வேண்டும். பரிகம் யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை தரும் நட்சத்திரம் உத்திராட்டாதி மற்றும் ஆகாத நட்சத்திரம் அஸ்தம் ஆகும். அதாவது அவர்கள் ஒரு காரியத்தை தொடங்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு யோகம் தரும் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கலாம். வீடியோவின் நீளத்தை கருத்தில் கொண்டு பஞ்சாங்கம் உள்ள இருபத்தேழு யோகங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை அடுத்து வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.